வணக்கம். ஒரு வீட்டில் தொடர்ந்து குழந்தைகள் இறந்து போகும் அல்லது அபார்ஷன் ஆகிட்டே இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீட்டில் ஒரு குழந்தை என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். அது தாய் தந்தையர்களுக்கு தான் அந்த அற்புதங்கள் தெரியும். திருமணமாகி அந்த குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் பொழுது அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் விலை மதிப்பில்லாத சந்தோஷம். அந்த வீட்டிலே வாரிசு வளருது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் தம் மழலை சொல் கேளாதவர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பாக்கியம். குழந்தை பிறந்தவுடனே இறந்துடும், அல்லது அடுத்த குழந்தை நிற்கும் போது பாதியிலே அபார்ஷன் ஆகிடும். இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து ஒரு வீடில் நடக்குது அப்படின்னா அவர்களுடைய முன்னோர்களுடைய அந்த வகைராக்களை பின்னோக்கி பார்க்கணும். அந்த ஃபேமிலி ட்ரீ, குடும்ப மரம் எப்படி இருக்கிறது, முன்னோர்களுடைய துர்மரணங்கள் இருக்கா, பாம்பு அடிச்சிருக்காங்களா, பெரிய மரங்களை வெட்டியிருக்காங்களா, ஏதாவது அவர்கள் அறியாமல் செய்கிற போன ஜென்மத்தில் செய்த பாவங்களும் இந்த ஜென்மத்தில் பாதிக்கும். தாத்தா செய்த பாவம் பேரன் பேத்திக்கு உண்டு, அப்பா அம்மா செய்த பாவம் மகனுக்கும் மகளுக்கும் உண்டு என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்வது. அதனால தான் ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் அந்த பாடலை வச்சிருக்காங்க. போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம். இதை முதல்ல உணர்ந்தணும். நம்ம இந்த ஜென்மம் புதிதான ஜென்மம் அல்ல, போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி. போன ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நம்மை தாக்கும், புண்ணியங்களும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஜென்மத்தில் வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமணம் நடக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும். காரு பங்களா வசதியாக சந்தோஷமாக, காரு பங்களா இருக்கிறதே இல்லையோ, சின்ன சம்பளம் வாங்கினா கூட சந்தோஷமாக வாழ்வார்கள். இந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு போன ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் காரணமாகிறது. போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தொடர்ந்துக்கிட்டே வரும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் தொடர்ந்துக்கிட்டே வரும். வந்து இந்த ஜென்மத்தில் எந்த வயதில் என்ன பிரச்சனை போன ஜென்மத்தில் நடந்ததோ அதுவரை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த குழந்தைகள் பிறந்து இறக்கிறது அந்த பெற்றோர்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். அதில் கரெக்டாக இருக்கும். தாயினுடைய ஜாதகத்திலும் தந்தையினுடைய ஜாதகத்திலும் சரியாக இருக்கும். அது தாயினுடைய ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்குது, மாந்தி 8ஆம் இடத்துல இருக்கா, எந்த இடத்துல இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவில்லாமல் இருக்கா, கெட்ட கிரகங்கள் அமர்ந்திருக்கா, இவைகளெல்லாம் திறனாய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அந்த தாயாருக்கு அடிக்கடி கருக்கலைவு நடக்கும் அல்லது குழந்தைகள் இறந்து போகும். பாலாரிஷ்ட கண்டம்னு இருக்குது. அந்த பாலாரிஷ்ட கண்டம் இருக்கின்ற தாய்மார்கள் கவனமாக அடுத்து நம்ம தாயாக போகிறோம்னா முன்கூட்டியே ஜாதகரை பார்த்து அந்த என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அதற்கு அற்புதமான பரிகாரங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகள் இறந்து போகிறவங்களுக்கு அந்த ஆற்றங்கரையில் ஆலமரத்தில் ஒரு தொட்டில் கட்டி அதற்குன்னு ஒரு அற்புதமான பரிகாரங்கள் சித்த புருஷர்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சிலேடையாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு செஞ்சு இப்போ அவர்களுக்கெல்லாம் நல்ல குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. அதனால் அதுபோல் ஒரு வீட்டில் தொடர்ந்து குழந்தைகள் இறக்குது அப்படின்னா, துர்மரணங்கள் நடக்குதுன்னா, இதற்கு பின்னோக்கி பார்க்கும்பொழுது அவங்க வகைராவில், கணவனுடைய வகைராவிலையோ தாயினுடைய வகைராவிலையோ சில துர்மரணங்கள் நடந்திருக்கும். பாம்பு அடிச்சிருப்பாங்க, இது போன்ற துர்மரணங்கள் அப்போவே நடந்திருக்கும். அவர்களுக்கு சரியாக சிலதர்ப்பணம் கொடுக்காம அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் கருட புராணத்தில் சொல்கின்ற அந்த நாராயண பலியெல்லாம் கொடுக்காம அந்த ஜீவன் பூமியில் சாபம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவர்களுடைய வகையில் வருகின்ற வாரிசுகளை அதை அழித்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு மோட்சம் கொடுத்து புவர்லோகத்துக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா இந்த ஜனனம் என்பது மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் தங்கும், உங்களுக்கு வாரிசு வளரும், ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ நல்லா சிறப்பாக பிறக்கும். அதற்கு முன்னால் தாயினுடைய ஜாதகத்தையும் தந்தையினுடைய ஜாதகத்தை சரிவர பார்க்கணும். நிறைய பேர் எனக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பரிகாரங்கள்லாம் சொல்கிறேன், அவங்களே பண்ணிடுறாங்க. சில பேர் என்ன அழைச்சி நானே போய் செய்து கொடுக்குறேன். அப்போது அவங்க வீட்டில் அந்த குழந்தை பாக்கியம் சிக்கல் தீர்ந்துடுது. அதுக்கு என்ன சரியான பரிகாரம்? ஜாதகத்தினுடைய கட்டங்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஜாதகத்தில் இதுபோல் பாலாரிஷ்ட கண்டம்னு இருக்குது. அது இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் தட்டிக்கிட்டே போகும், பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், அவர்கள் மன நிம்மதி இருக்காது. எவ்வளோ சம்பாரித்து எவ்வளோ பொருள் சேர்த்தாலும் வீட்டில் வாரிசு இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னா அந்த தம்பதியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். உற்றார் உறவினர்கள்லாம் தினமும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதை பார்த்து இதுபோல் தொடர்ந்து அபார்ஷன் நடக்குது, குழந்தை இறக்கணும்னு இல்லை, தொடர்ந்து அபார்ஷன் நடக்குது, அல்லது தொடர்ந்து குழந்தை இறந்து போகுது, தள்ளி போகுது, குழந்தையும் தள்ளி போகுது. ஒரு அபார்ஷனுக்கு அப்புறம் 2-3 வருஷம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா கர்ப்பப்பை சுருங்கி இருக்கும், அதில் நீர்க்கட்டிகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. விஞ்ஞான ரீதியில் சில பிரச்சனை, ஜாதக ரீதியில் சில பிரச்சனை, ஆன்மீக ரீதியில் இந்த கர்மா பாவகர்மா விஷயங்கள் இருக்குது. இவைகளெல்லாம் நம்ம சரி பண்ணி அதை முறைப்படி ஆன்மீக ரீதியிலும் ஜோதிட ரீதியிலும் சரி பண்ணி அதற்குரிய சித்தர்கள் சொன்ன மூலிகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு நல்லபடியாக குழந்தை பெற்று இந்த குழந்தைகள் சாகாமல் அபார்ஷன் ஆகாமல் அதை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு தாயின்கிட்ட தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற தாய்மார்கள் உங்கள் வீட்டிலோ அல்லது உறவினர்கள் வீட்டிலோ நண்பர்கள் வீட்டிலோ யாராவது வீட்டில் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னாக்கா என்னை தொடர்பு கொண்டு அந்த ஜாதகத்தை அனுப்புங்க. பார்த்துட்டு என்ன பரிகாரம் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், அதை செய்யுங்க. இந்த வருடம் 2024 இதுபோல் நடக்காமல் முருகப்பெருமானின் அருளோடு, பாம்பன் சாமிகளுடைய நல்லாசியோடு, என் மானசீக குருநாதர் டாக்டர் பாம்பன் அருட்சித்தர் சஞ்சீவிராஜா சுவாமிகள் ஆசியோடு இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு முன்னால் ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு என்ன பரிகாரமும் செய்துட்டு அதன் பிறகு தாம்பத்தியம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் அந்த முருகப்பெருமான் கொடுப்பான். இன்று கார்த்திகை திருநாள் அற்புதமான நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குறேன். இதிலிருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.